இந்திய அரசியல்ல இப்போ ஒரு பெரிய பரபரப்பை கிளப்புற மாதிரி ஒரு தீர்ப்பு வெளியாயிருக்கிறது. என்ன தீர்ப்பு, எதனால வெளியாச்சு? சுதந்திர போராட்ட வீரர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சாவர்கரை பத்தி ராகுல் காந்தி அவதூறா பேசியிருந்தா ஒரு வழக்கு பதியப்பட்டிருக்கிறது. இந்த வழக்குக்கு பூனே நீதிமன்றம் அதிரடியான தீர்ப்பை வழங்கியிருக்கிறாங்க. இந்த தீர்ப்புனால ராகுல் காந்திக்கு அடிச்சு ஜாக்பாட்டா அப்படிங்கிற முழு விவரத்தையும் அந்த தீர்ப்போடைய பின்னணியும் இது சார்ந்த முழு விவரத்தை இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். KO PA SE நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னது அரசியல் களம் தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். இன்னைக்கு ராகுல் காந்தி மேல ஒரு அவதூறு வழக்கு தொடரப்பட்டிருந்தாங்க. அந்த வழக்கு பூனே நீதிமன்றம் அதிரடியான ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. இந்த தீர்ப்புனால ராகுல் காந்திக்கு ஜாக்பட்டா, அவருக்கு கிடைத்த வெற்றியா அப்படின்னு பலராலும் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. சரி, என்னதான் அவர் மேல ஒரு அவதூறு வழக்கு போட்டிருந்தாங்க, இதுக்கு என்ன தீர்ப்பு அந்த நீதிமன்றம் வழங்கியிருக்கிறாங்க, இது சார்ந்துதான் நம்ம அலச இருக்கிறோம். சரி, சாவர்கரை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. காந்தியை கொன்னவர் கோட்ஸே. அந்த வழக்குல சாவர்கருக்கும் தொடர்பு இருக்குன்னு பலராலும் பேசப்பட்டு வந்துச்சு. சாவர்கருடைய தாய் வழி சொந்தங்கள் வந்து கோட்ஸேவுக்கு மிகவும் நெருக்கமான தொடர்பு இருக்குதா அப்படின்னு நம்ம பார்த்திருந்தோம். இப்ப இன்னைக்கு ஒரு புது தீர்ப்பு வந்திருக்கு. சாவர்கருடைய கொள்ளு பேரன் நீதிமன்றத்துல ராகுல் காந்தி மேல ஒரு அவதூறு வழக்கு போட்டிருக்கிறாரு. போட்டதுனால இப்ப அந்த ராகுல் காந்திக்கு எதிரா அந்த தீர்ப்பு வராம அவருக்கு ஆதரவா அந்த தீர்ப்பு வந்திருக்கு. அப்படி பார்த்தோம்னா இந்த சாவர்கருடைய கொள்ளு பேரன் சொன்னது என்ன அப்படின்னா, ராகுல் காந்தி லண்டன்ல பேசும்போது சாவர்கரை பத்தி தப்பா பேசியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி. என்ன ராகுல் காந்தி என்ன பேசியிருந்தாருன்னா, முஸ்லீம அடிச்சு கொல்லும் போது சாவர்கர் வந்து அதை பார்த்து சந்தோஷப்பட்டாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை நான் புத்தகத்துல படிச்சேன், அந்த புத்தகத்துல குறிப்பிட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி அவர்கள் பேசியிருந்தார். அப்படி பார்த்தோம்னா அந்த புத்தகத்துல சாவர்கர் எழுதின புத்தகத்துல பல விஷயங்கள் முஸ்லீமுக்கு எதிராக தான் சாவர்கர் எழுதியிருப்பாரு. அப்படி என்னென்ன எழுதியிருப்பாருன்னு நம்ம பார்த்தோம்னா, பல முஸ்லீம்களுக்கு யாருமே தொழில் கொடுக்காதீங்க, தொழில கொடுத்தா அவங்க வந்து முன்னேறிடுவாங்க. அது மட்டும் இல்லாம முஸ்லீம்ல அழகா இருக்கக்கூடிய பெண்களை வந்து அரசர்களுக்கு கூட்டி கொடுத்து வாங்கி திங்கிற மாதிரி பல விஷயங்கள், முஸ்லீம் பெண்களை வந்து கொடுமைப்படுத்துற மாதிரியும், அது மட்டும் இல்லாம இந்த முஸ்லீம்ல இருக்கக்கூடிய ஆண்கள் வந்து பெருசா இருக்கிற மாதிரியும், முஸ்லீம் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து ரொம்ப தாழ்மையா இருக்கிற மாதிரி, முஸ்லீம் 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 ஒட்டு மொத்தமாக இஸ்லாமியர்களை பத்தி அவர் தப்பு தப்பா எழுதியிருந்தாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு புத்தகத்தை பத்தில நாம பார்த்திருந்தோம். அந்த புத்தகத்தில் இருந்தா ராகுல் காந்தி அவர்கள் பேசியிருப்பாரு. ஆனா அவர் அவங்கள சாவர்கருடைய கொள்ளு பேரன் பூனே நீதிமன்றத்துல என்ன வழக்கு தொடுத்துட்டாரு தெரியுமா? இவர் வந்து எங்க கொள்ளு பேரன்னா தாத்தா, எங்க savarkar தாத்தா அப்பெல்லாம் சொல்லியிருக்க மாட்டாரு, இவர் தப்பா பேசுறாரு, வேணும்னா எந்த புத்தகத்துல எழுதி இருந்துச்சோ அந்த புத்தகத்தை வந்து இவர் வந்து சமர்ப்பணம் பண்ண சொல்லுங்க அப்படின்னு சாவர்கருடைய கொள்ளுப்பேரன் கேட்டிருக்கிறாரு. இவர் பேசியிருக்கிறாரு, இவர் கேட்டிருக்கிறாரு. இது ஒரு நியாயமான உண்மையா இருந்தாலுமே பூனேல இருக்கக்கூடிய நீதிமன்றம், அங்க இருக்கக்கூடிய நீதிபதிகள் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நீங்க எப்படி ஒரு குற்றம் சாட்டப்பட்டவர் மேல அந்த குற்றத்துக்கான ஆவணங்களையும் எப்படி அவங்ககிட்டயே கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரியான கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. அதாவது உங்களுக்கு உதாரணமா சொல்றேன்னா, இப்ப நான் திருடிட்டேன், இந்த திருடுனதை நீயே போய் கண்டுபிடிச்சிட்டு வா அப்படின்னு சொல்ற மாதிரி தான். இப்ப நான் திருடணும்னா யார் திருடுனாங்களோ அவங்களே கண்டுபிடிக்க கூடாது, என் மேல குற்றம் சாட்டி இருக்கிறாங்க, யார் சாட்டுனாங்களோ அவங்களும் கண்டுபிடிக்க முடியாது. அதை ஒரு விசாரணை குழு அமைச்சு அவங்க வந்து கண்டுபிடிச்சு சொல்றதுதான் வழக்கு. இப்ப ராகுல் காந்தி மேலதான் குற்றம் சாட்டி இருக்கிறாங்க, சாட்டப்பட்டவரே போய் ஆவணத்தை கண்டுபிடிச்சிட்டு வாங்க அப்படிங்கிறது மிக தவறானது. இதுதான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆர்டிகிள் 20 3வது பிரிவுல சொல்லியிருக்கிறாங்க. அதை தான் நீதிபதிகள் அதை கோட் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. என்னன்னா, குற்றம் சாட்டப்பட்டவரே அந்த ஆதாரங்களையும் ஆவணங்களையும் சமர்ப்பிக்க கூடாது, வேணும்னா நீங்க எடுத்துட்டு வந்து சமர்ப்பிங்க அப்படிங்கிற மாதிரி நெத்தி அடி அடிக்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆக இப்ப சாவர்கருடைய கொள்ளுப்பேரன் சொன்னது வந்து இந்தியா அரசியலமைப்பு சட்டத்துக்கே எதிராக இருந்ததுனாலதான் ராகுல் காந்திக்கு இது ஜாக்பாட் மாபெரும் வெற்றின்னு சொல்லலாம். ஏன்னா நீங்க குற்றம் சாட்டி இருக்கிறீங்க அப்படின்னா அவர் தான் எடுத்துட்டு வந்து இதுக்கான ஆதாரங்களும் கொடுக்கணும், அதெல்லாம் கிடையாது. அதனாலதான் பூனேவில் இருக்கக்கூடிய நீதிமன்றம் இந்த வழக்கை தள்ளுபடி செய்து ராகுல் காந்திக்கு இது வெற்றி கிடைச்சிருக்கு. சரி, நம்ம savarkar பத்தி பல விஷயங்கள் பார்த்திருந்தோம். அந்த புத்தகம் என்ன அப்படிங்கிறத நீங்க கூகுளில் சர்ச் பண்ணீங்க, savarkar எழுதிய அந்த புத்தகம் என்னன்னு கூகுளில் சர்ச் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த புத்தகத்துல ஒட்டு மொத்தமா கோட்சேவை கொன்ன காந்திக்கும் சாவர்கருக்கும் தொடர்பு இருக்கிற வழக்குல இதுக்கு முன்னாடியே ஏற்கனவே நம்ம பார்த்திருந்தோம். சரி, இந்த சிறப்பு மிக்க தீர்ப்பை யார் கொடுத்தாங்கன்னு பார்த்தோம்னா புனே நீதிமன்றத்துல இருக்கக்கூடிய நீதிபதி அமோல் ஷிண்டே அவர்கள் தான் இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறாரு. அதுவும் இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தைப்படி, இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டம் ஆர்டிகல் 20 பிரிவு 3 படி அந்த ஆர்டிகிளை கோட் பண்ணி தான் இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறாங்க. சரி, அந்த ஆர்டிகிளோடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த ஆர்டிகிள் சொல்லப்படுறதே என்ன, அதுக்கு நம்ம பல உதாரணங்கள் சொல்லலாம். ஏற்கனவே ஒவ்வொரு உதாரணம் சொல்லிட்டேன், இருந்தாலுமே இன்னொரு உதாரணத்தை நான் சொல்றேன். திருடன வழக்கா இருக்கட்டும், இல்ல வேற எந்த விசாரணை வழக்கா இருக்கட்டும், இல்ல இவருதான் அதை செஞ்சாரு அப்படிங்கிறதுக்கான ப்ரூஃபா இருக்கட்டும், இதுக்கெல்லாமே யாரு இப்ப என் மேல குற்றம் சாட்டப்படுறாங்களோ, இல்ல உங்க மேல குற்றம் சாட்டப்படுறாங்களோ, இல்ல மத்தவங்க மேல குற்றம் சாட்டப்படுறாங்களோ, இதுக்கெல்லாம் யார் குற்றம் சாட்டப்பட்டாங்களோ அவங்களுக்கு எதிராக அவங்களே ஆதாரங்களை திருட்டக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த ஆர்டிகிளோடைய முக்கியத்துவம். இன்னும் நல்லா சொல்ல போனோம்னா, ஒரு தம்பியோ தங்கையோ யாரோன்னு இருக்கிறாங்க, இதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சு இந்த ஆர்டிகிள் நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இன்னும் வருங்காலத்துல நல்லா உதவும்.
ஏன்னா ஒண்ணுமே இல்லை, நீங்க ஒருத்தர் மேல குற்றம் சாட்டுறீங்க, அவருக்கிட்டயே போய் நீங்க ப்ரூஃப் கேட்கக்கூடாது. வேற யாரேனும் சர்ச் பண்ணி தான் இவர் தான் குற்றவாளி அப்படின்னு நிரூபிக்கணும்னா வேறு யாரேனும் தான் அந்த ப்ரூஃபை திரட்டி சமர்ப்பிக்கணும். இதுதான் இந்த ஆர்டிகிளோடைய முக்கியத்துவம். அந்த ஆர்டிகிளை காட்டி தான் நீதிபதி அமல் ஷிண்டே அவர்கள் இந்த தீர்ப்பை, சிறப்புமிக்க தீர்ப்பை வழங்கியிருக்கிறாங்க. இதனால ராகுல் காந்திக்கு மாபெரும் வெற்றி தான். ஏற்கனவே ராகுல் காந்தி மேல பல அவதூறு வழக்குகள் இருக்குதா சொல்லப்படுறாங்க. ஆனா இந்த வழக்கு வந்து ஒரு முன்மாதிரியே திகழ போகுது. ஏன்னா ராகுல் காந்தி மேல எந்த குற்றமும் இல்லை அப்படிங்கிறதுக்கான ஒரு, ஏன்னா ஒரு இருக்கிற உண்மைதான் 2023ல லண்டன்ல பேசியிருக்கிறாரு. அப்பையிலேருந்தே இந்த வழக்கு தொடர்ந்துட்டு இருக்கு. இப்ப அதுக்கான ஒரு தீர்ப்பு கிடைச்சதா நம்ம பாக்குறோம். ராகுல் காந்தி அவர்களுக்கு வாழ்த்துக்கள், நம்மளுடைய சார்பா வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்கிறோம். ஏன்னா அவர் வந்து எந்த தப்புமே செய்யல அப்படிங்கிறதுக்கான ஒரு இது. சரி, இப்ப பிஜேபி இதை எப்படி பார்க்க போறாங்க? ஏன்னா ராகுல் காந்திக்கு ஏதேனும் பிரச்சனைனா பிஜேபி வந்து ரொம்பவே சந்தோஷத்துல இருப்பாங்க. ஏன்னா ராகுல் காந்தி மேல அவதூறு வழக்கு வந்துருச்சு, குற்ற வழக்கு வந்துருச்சுன்னா பிஜேபிக்கு ஒரே சந்தோஷம். இந்த 2 வருஷத்துல சாவர்கருடைய நியூஸ்ல வந்து சந்தோஷமா இருந்தாங்க. ஆனா இப்ப பிஜேபிக்கு எதிராக இந்த வழக்கு மாறிடுச்சு இல்லையா? ராகுல் காந்திக்கு ஆதரவா தான் இந்த தீர்ப்பு வந்திருக்கு. இப்ப பிஜேபிக்கு இது ஒரு மண்டை குடைச்சலா தான் இருக்கும். என்னடா அவர் மேல ஏதேனும் குற்றம் சாட்டலாம், அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்லாம் ஒரு பொய்யான விஷயங்களை அவர் மேல பரப்பி அவருக்கு இருக்கக்கூடிய வாக்கு எண்ணிக்கையெல்லாம் குறைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நினைச்சிட்டு இருந்தாங்க. ராகுல் காந்தி மேல பொய்யான வழக்கெல்லாம் பரப்பி அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் ராகுல் காந்திக்கு இருக்கக்கூடிய வாக்கு எண்ணிக்கையெல்லாம் குறைக்கலாம்னு பார்த்தாங்க. அதெல்லாம் ஒட்டுமொத்தம் அப்படியே புஷ்ஷுன்னு போயிடுச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா அவர் எந்த தவறுமே செய்யல அப்படிங்கிறதுக்கான ஆதாரத்துடன் நீதிபதி, பூனே நீதிமன்ற நீதிபதி அவர்கள் விளக்கியிருக்கிறார். இதனால இப்ப அடுத்து வேற ஏதேனும் கேஸ் வருதா அப்படின்னு ஆவலோட வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க பிஜேபிக்காரங்க. நிச்சயமா வராது, நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு போலாம். அடுத்து இந்தியாவுடைய பிரதமராக நிச்சயமா ராகுல் காந்தி அவர்கள் வருவார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் கிடையாது. பிஜேபியோட ஒவ்வொரு அம்பலமும் வெளிப்பட்டு வருகிறது. பல அம்பலங்கள் சொல்லலாம். ஆனா இவங்க மேல இருக்கக்கூடிய இதுவே பிஜேபி மேல இந்த மாதிரியான வழக்கெல்லாம் தொடுக்கப்பட்டிருந்துச்சுன்னா இந்த பழங்கால இழுத்து பல காலங்கள் இழுத்து நீதிமன்றத்தையே மிரட்டி இல்ல பிஜேபிக்கு ஆதரவா தீர்ப்பு கொடுக்கிற மாதிரி பல விஷயங்கள் செய்திருப்பாங்க. அந்த மோசடியெல்லாம் ஈடுபட்டிருப்பாங்க. அதெல்லாம் இனிமேல் கையாகாது, அதெல்லாம் இனிமேல் ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா உச்ச நீதிமன்றத்தோடைய தலைமை நீதிபதியா PR Gavai அவர்கள் என்னைக்கு வந்தாரோ அன்னையிலிருந்தே பிஜேபியோடைய மோசடிகள் அம்பலப்பட்டு வருகிறது. அவரு அம்பேத்கர் வழியில வந்தவர். அதனால அம்பேத்கருடைய சிந்தனை, பகுத்தறிவு, சுயமரியாதை, சமூக நீதி, சமத்துவம் இதெல்லாம் அவர் பேசிட்டு இருக்கிறாரு. இதனால பிஜேபியோட இனிமேல் ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆக இந்த வழக்குல ராகுல் காந்திக்கு கிடைத்த வெற்றியை நீங்கள் எப்படி பார்க்கறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க. இந்த மாதிரியான அரசியல் செய்திகளை உடனுக்குடன் உங்கள் வீடை தேடி வர நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.